தேவிகுளம் மிடில் டிவிஷனில் வீட்டின் முன்பகுதியில் இருந்த வளர்ப்பு நாயை இழுத்து சென்ற புலி. மக்கள் வசிக்கும் பகுதியில் புலி இறங்கியுள்ளதால் பொதுமக்கள் பயத்தில் ஆழ்ந்துள்ளனர். தேவிகுளம் மிடில் டிவிஷனில் எட்டு முறி லயத்தில் ரவியின் வளர்ப்பு நாயை தான் புலி தூக்கி சென்றுள்ளது. இதன் சிசிடிவி காட்சிகள் தான் வெளியாகியுள்ளன. கடந்த தினம் அதிகாலையில் தான் சம்பவம் நடைபெற்றது. ஆட்டோ ரிக்ஷா ஓட்டுநரான ரவியின் சோட்டு என்று அழைக்கக்கூடிய வளர்ப்பு நாய் தான் கடந்த தினம் காலை முதல் காணாமல் போனது. நாய் மாலை நேரமாகியும் திரும்ப வராதை தொடர்ந்தான் வீட்டிலுள்ள சிசிடிவி பரிசோதனை செய்த போதுதான் அதிகாலை மூன்றே முக்கால் மணிக்கு புலி வளர்ப்பு நாயை கடித்துக் கொண்டு சென்ற காட்சிகள் வெளியானது. அருகில் ஏராளமான குழந்தைகள் படிக்கக்கூடிய பள்ளிக்கூடமும் மருத்துவமனையும் உள்ளது. புலியின் தாக்குதல் வீட்டின் முன்பகுதியில் நடந்ததால் மிகப்பெரிய பயத்தை ஏற்படுத்தியுள்ளது.
ஒரு மூத்த பையன் மாதிரி அது. நாங்கள் எங்கே போனாலும் எங்கள் துணைக்கு வரும். நான் இந்த அந்த முக்குக்குங்கிட்ட யாரும் ஒரு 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 யாருமே விட வந்துட்டு இல்லை. இந்த லயம் அத்தனை பேர் நாங்கள் அவ்வளோ சிநேகமாக எங்களை அவ்வளோ கொண்டுட்டு போய் இறக்கும். நாங்கள் அங்கே போகும்போது எங்களை போய் எங்கே போய் விடணுமோ விட்டுட்டு தான் விட திருச்சி வரும். எங்களுக்கு பயங்கர ஒரு வேதனை எங்கள் பட்டி போனது. ஆமாம்,
வேண்டாம்.
நாங்கள் பட்டி வந்து நாலு வருஷமாக வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ என்னென்னா, நேற்று நைட்டு காலையிலேருந்து பட்டி வீட்டுக்கு வரல.
ம்.
அப்போ என் ஒய்ஃபு வந்து சாப்பாடு வைக்க ஒம்பதரை மணிக்கு நைட்டு வெளியே போகையில் பட்டியை காணும். சோட்டு சோட்டுன்னு கூப்பிடையில பட்டி வரவே இல்லை. அப்போ வரலைன்னு வந்து நான் சொன்னேன், வா அது வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்துட்டு அவர் இவர் மேஸ்திரி வீடு, அந்த லாஸ்ட் வீடு, அவர் வீட்டுக்கிட்ட இந்த கீழே அது படுக்கிறதுக்கு விரித்து போட்ட சாக்கு வந்து அந்த லாஸ்ட்டில் கிடந்துச்சு. லாஸ்ட்டில் கிடக்குன்னு சொன்னோன்னே நான் அப்போ எனக்கு டவுட் வரவும் நான் கேமராவை செக் பண்ணி பார்க்கையில கரெக்டாக மூணு நாற்பத்தெட்டுக்கு புலி வந்து இது வழி வந்து பட்டியை தூக்கிட்டு போகிறத நாங்கள் பார்த்துட்டோம். இப்போ என்னென்னு வச்சா இங்கே பள்ளிக்கூடம் இருக்குது, மேலே ஹாஸ்பிட்டல் இருக்குது, பிள்ளைங்க எல்லாம் இது வழி தான் வருவாங்க, ஸ்கூல் போகிற பிள்ளைங்கெல்லாம். அப்போ வந்து பிள்ளைங்களுக்கு யாருக்குமே எந்த பாதுகாப்பும் இல்லை. அதனால் கவர்மெண்ட்டு ஃபாரஸ்ட்டு இதுக்கு சரியான ஒரு நடவடிக்கை எடுக்கணும்.
இப்போ ஃபாரஸ்ட் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்களா?
ஆ ஃபாரஸ்ட்டு நேற்று வந்தாங்க, வந்து பாட்டு போயிருக்காங்க. இப்போ காலையிலையும் வந்தாங்க. இனி வந்து நாலரை மணிக்கு வரேன்னு இருக்காங்க.
ஓ, கேமரா வைக்கிறதா சொன்னாங்களா? இல்லை.
கேமரா அது இந்த சம்பவம் இன்னும் ரெண்டு மூணு மூணு சம்பவம் ஏதாச்சும் நடந்துச்சுன்னா நமக்கு கூண்டு வைக்கலாம் அப்படின்ட்டு போயிருக்காங்க.
டிசம்பரிலும் இதுபோன்ற ஒரு சம்பவம் இந்த பகுதியில் அரங்கேறியுள்ளது. இந்த பகுதியில் தெருவிளக்குகள் இல்லாததும் மிகப்பெரிய துயரமாக உள்ளதாக தொழிலாளிகள் தெரிவிப்பது.
வந்ததுன்றாங்க. ஆனால் இவங்க வீட்டில் உள்ள பட்டியும் காணும்.
காணோம். அப்போ இதுதான் பிடிச்சிருக்குது.
டிசம்பர் மாதம் ரெண்டு மூணு மாடையும் காணும் இங்கே ஏரியாவில். ரெண்டாவது இங்கே எங்களுக்கு சரியான வெளிச்சமும் இல்லை. சரி, இந்த லைட்டு
இன்னொன்று சொல்ல போனால் கொஞ்ச நாளாக இங்கே இருட்டடைஞ்ச ஒரு டிவிஷனாக தான் இருக்குது. ஸ்ட்ரீட் லைட் கிடையாது இங்கே. லைன்ஸோட சரௌண்டிங்கை பாருங்கள், மொத்தம் க்ளீன் கிடையாது, காடு அடைஞ்சு கிடக்கு. இதுதான் இங்கே உண்மையான சம்பவம்.
இல்லை, கவர்மெண்ட் சொன்னது மாதிரியே இது வனபூமியாக தான் போச்சு.
ஆனால் மெயினாக வந்து ஸ்ட்ரீட் லைட் வேணும், கட்டாயம் வேணுங்க.
எங்களுக்கு அங்கே அந்த இடத்துல வச்சு அங்கே யா எது நின்னாலும் தெரியாது எங்களுக்கு.
நீங்கள் நைட்டு இங்கே நீங்கள் வந்து பாருங்கள், நீங்கள் வர்றதுக்கே பயப்படுவீங்க.
மக்கள் வசிக்கும் பகுதியில் புலியின் நடமாட்டம் உறுதி செய்யப்பட்டதை தொடர்ந்து தொழிலாளிகள் வேலைக்கு செல்லக்கூட பயப்படும் நிலை ஏற்பட்டுள்ளது. இரவு நேரங்களில் கூட தொழிலாளிகள் வெளியில் இறங்க முடியாத நிலை. வளர்ப்பு மிருகங்களுக்கு நேராக வனவிலங்குகளின் தாக்குதல் அதிகரித்ததை தொடர்ந்து பொதுமக்களிடையே பயமும் அதிகரிக்கிறது. நாட்கள் கடக்கும் தோறும் மக்கள் வசிக்கும் பகுதியில் காட்டு மிருகங்களின் தாக்குதல் அதிகரித்துதான் வருகிறது. தற்பொழுது இந்த பகுதியில் வனத்துறை பரிசோதனையும் நடத்தியுள்ளது. News bureau, Munnar.